ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு அந்த டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ முதல் முதலில் அர்ச்சனா வந்து ஆடி இருக்காங்க. விஜய் வர்மாவை செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். இது கொஞ்சம் சேஃப் கேமாக தெரிந்தாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாரையாவது வந்து நம்ம அடித்து விளையாண்டு அதில் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு திருப்பி வாரம் ஃபுல்லாக மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறதுக்கு வேண்டாம். ஸோ அதுக்கு விஜய்வர்மா செலக்ட் பண்ணி அர்ச்சனா ஆடிடலாம் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு விதமான சேஃப் கேமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லாத ஒரு கேம் அப்படிங்கிறது தான். ஸோ கரெக்ட் டெசிஷனாக என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா கேமிங்கில் கேமிங்கில் அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி சூஸ் பண்ணியிருக்கலாம். பட் சூஸ் பண்ணதை ஒழுங்காக சொன்னாங்களான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக சொன்னாங்கங்க. அவங்க ஆடின தப்பு, அவங்க ஆடின கரெக்டு, அவங்க ஆடின பெஸ்ட்டு, அவங்க ஆடின ஒர்ஸ்ட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னாங்க. அவருடைய ஒர்ஸ்ட்டு வந்து ஒரு கேம் பிளேயராக அவங்களை நினச்சோம், ஆனால் தூக்கி பிரதீப்பை போட்டது தப்பு அப்படிங்கிறது இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாண்ட் பண்ணி அதை வந்து ஒர்ஸ்ட்டில் வந்து சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து அதை நீங்கள் திருத்தி இந்த இடத்துல டாஸ்கில் நீங்கள் வந்து மாறுனீங்க, அது வந்து பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. குட்டு வந்து நல்ல குவாலிட்டி, சரியா, நல்ல குவாலிட்டி உங்களுக்கு அந்த மாதிரி நல்ல ஒரு கேம் பிளேயர் அப்படிங்கிறது. பேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்தும் இன்னும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறது உங்கள் கேமை, சும்மா அப்படியே சேஃப் கேம் விளாண்டு ச ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நீங்கள் கேம், அதுவும் விஜயவர்மா கூப்பிட்டா தான் வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லிட்டாங்க. ப்ளஸ் அவருடைய கேமிங் ஸ்பிரிட் அந்த இடத்தில் பண்ணது வந்து தப்பு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ சூப்பரான ஒரு இது, இது எல்லாருமே அக்ரி சொல்கிறாங்க, சரியா. ஒரே ஒருத்தவங்க மட்டும் டிஸ்அக்ரி போட்டாங்க. அது எதுக்கு போட்டாங்க அப்படிங்கிறது தெரில, பூர்ணிமா, சரியா. அதுக்கு இவங்க ஒரு பாயிண்ட் போட்டாங்க. அது பிரதீப் போட்டது தப்பு, தப்பு இல்லை, அது கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க விசித்ரா. எம்மா என்னம்மா நீயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது எப்படி கரெக்டாகும் ஸ்மாக் போட்டது? அது கேமிங்கில் இருக்கா? ஒரு ஃபேர் கேமில் வருமா? கண்டிப்பாக வராது. ஸோ அது அந்த இடத்துல அவங்க குவாலிட்டியை டிட்டர்மைன் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து விசித்ரா சொல்கிறாங்க. உடனே அட போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குவாலிட்டி தவிர நான் அக்ரி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து வந்து விஷ்ணுவும் பூர்ணிமாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம அப்புறம் பேசுவோம் அடுத்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி அர்ச்சனா இந்த இடத்தில் பியூட்டிஃபுல்லாக ஒரு ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் சேஃபாக ஆடிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு feel. But it's not going to affect her game அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் தினேஷ். ஸோ தினேஷ் வந்து மைண்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட் லெவல் கேம் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது மவனே உங்களை எடுக்க வச்சிடணும் எப்படியாச்சு பட்டியை, வா எவன் வேணாம் வந்து நமக்கு போட்டியாக இருப்பான், தூக்கு தூக்கு சூஸ் பண்ணு. விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறது, நீங்கள் வந்து நீங்கள் போயிட்டு எடுத்துக்கோங்க மேடம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. உடனே வந்து விசித்ரா வந்து நீங்கள் போய் எடுக்க வேண்டியதானே, இல்லை ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு வழி வகுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். ஓ அப்படியா, அப்போ கடன் வாங்குறவங்களாம் நீங்கள் வந்து கடன் அடைக்கிறவங்களாம் எடுத்துகிட்டு போட்டோம், நான் எதுக்கு எடுக்கணும், நான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக நான் உள்ளே போகிறேன் டாப் ஃபைவ் அப்படின்ற மாதிரி விசித்ரா வந்து போட்டு அவங்களும் திருப்பி திருப்பி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் என்ன பேசி பேசியே நீங்கள் வந்து இது வரைக்கும் வந்துட்டீங்கன்னொடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் என்ன பேசி பேசி நீங்கள் ஃபைனல் வரைக்கும் வந்து உட்காந்துருக்கீங்கல்ல அப்படின்ற மாதிரி விசித்ரா தக் லைஃப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, ஒரு ஹெல்த்தியான ஒரு கேம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி போச்சு. இவருடைய ஹைலைட் என்ன தெரியுமா, விசித்ரா மட்டும் கிடையாது ஹைலைட்டு, இவர் எல்லாத்தையும் போய் பிரைன் வாஷ் பண்ணுறாரு. பூர்ணிமா கிட்டேயும் போய் நீங்களாம் ஒரு கோடி வீடு வச்சிருக்கீங்க, எல்லாம் ரெடியாக இருக்குது, ஸோ இதை வந்து நீங்கள் உங்களோட இதுக்கு வந்து நீங்கள் பண்ணலாம், கம்யூனிட்டிக்கு வந்து ஆஹ், செலவு பண்ணலாம். மணிக்கிட்ட வந்து ம- பேசிகிட்டு இருக்காரு பூர்ணிமா பற்றி. மணி சொல்கிற பர்சனலாக வேணானே அப்படின்றாங்க. ஏ இது ஒரு கேம் தான்ப்பா, இப்படி தான்ப்பா நம்ம பண்ணணும் சரியா? அவங்க கம்யூனிட்டிக்கு வேணும்னா இந்த காசை வச்சு எங்கள் கம்யூனிட்டிலாம் வளர்க்க முடியாது, அதனால உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாரு. அதாவது பூர்ணிமாவுக்கும் மாயாவுக்கும் கண்டிப்பாக பத்து லட்சம்லாம் ஒரு காசே கிடையாது. கம்யூனிட்டி கொடுக்கணும், இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும். ஸோ இவங்களுக்கு வீடு க- சொத்து இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அடுத்து அர்ச்சனா கிட்ட ஒரு படி மேலே போய் தனியாக உட்கார வச்சு, என்ன நீங்கள் கேம் வந்து என்ன பண்ண போற, உங்கள் அப்பா இருக்க சொல்லிட்டாரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. எனக்கு எதுவுமே சொல்லலை எங்கள் அப்பா, நீ உன்ன மாதிரி இருந்துட்டு வா அப்படின்ட்டா. என் தங்கச்சி மட்டும் தான் சொன்னா அந்த மாதிரி கை வைக்காத பாக்ஸ், அதனால நான் கை வைக்க மாட்டேன் அப்படின்றாங்க. ஓ அப்போ சான்ஸே இல்லையா அப்படின்றாரு. இல்லை அப்படின்றாங்க. சரி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க திருப்பி. நான் எனக்கெல்லாம் வந்து தெரியல, நான் பத்து லட்சத்துக்கு மேலே போனால் யோசிக்கலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்கிறாரு. இதை சொல்லிட்டு அர்ச்சனாவுக்கு வெளியே வந்து நல்ல சப்போர்ட் இருக்குன்னு இவர் தான் சொன்னார், பிஆர் வச்சுட்டு வந்திருக்காங்கன்ட்டு. ஸோ இவளை உடைக்கிறதுக்கு வேற ஒன்றும் கிடையாது, இவளை உடைச்சதான் உண்டு. வெளியே வந்து எப்படியும் போக மாட்டாங்கன்னா இவங்க டைட்டில் வின்னருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அவங்கள உடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கேம். நான் இதுதான் சொல்கிறேன், இது டர்ட்டி கேம் தான். ஆனாலும் ஒருத்தன் உடைக்கிறதுக்கு வேற என்ன பண்ணுறது, வேற வழியே இல்லை. போட்டு அடிக்கிறார் உட்காந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு, அர்ச்சனா நீ வந்து இந்த வட்டம் ஃபஸ்ட்டு சேவ் யாருமே பண்ணல பார்த்தியா, அதனால யாருனாலும் ஜெயிக்கலாம் அப்படின்னு தான் வாய்ப்பு இருக்குது. அதாவது அதெல்லாம் தெளிவாக ஃபேக்டை வந்து துப்பிட்டார். அதாவது இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஃபோர்டீன்த் வீக்கில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறைய சேவ்டு வந்திருக்கும், எல்லாத்தையுமே பீன் பேக்கில் போட்டு உட்கார வைக்கிறார். ஸோ இந்த வட்டம் வந்து அந்த மாதிரி சேவ் வந்து பண்ணலை கமல் சார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இந்த வாரம் சேவும் பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து ஒரு குழப்பமாக இருக்கும். ப்ளஸ் யாருனாலும் இந்த இடத்துல வந்து ஒரு ஃபார்ம் ஆகுறாங்க. இப்போ நம்ம தான் ஃபார்ம் ஆகிறோம், நம்ம தான் கேமில் முன்னாடி போகிறோங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி ஒரு முடிவாக வந்து பத்தாம் பொதுவாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவை கூப்பிட்டு வச்சு சொல்கிறாரு. அர்ச்சனா வந்து ஆமாம் ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டாலும் என்னமோ அர்ச்சனாக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி அர்ச்சனா பிஆர் செட் பண்ணி வந்துட்டுக்கு நான் ஆடுற கேம் ஒவ்வொரு விஷயமும் கேமராக்காக பண்ணி தெளிவாக இருக்காங்க. அவங்ககிட்ட நீங்கள் என்னதான் மேனிப்புலேட் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம்னு வைங்க. அவங்க யோசிப்பாங்க, டே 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 என்கிட்டயே சொல்லிட்டு இருக்கேன் அந்த கதையை, நானே செட் பண்ணிட்டு சும்மா கம்முன்னு உட்காந்துருக்கேன், ம் நான் உடச்சிட்டு வெளியே போவேனா அப்படின்ற மாதிரி ஆ அப்படி அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது தான். பட் யார் எடுக்க போகிறா அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.